காதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே என்ற என் பாட்டன் மகாகவி பாரதியின் பாடலை தொட்டு இந்த இனிமையான கலையோடு விளையாடு என்ற அருமையான நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கும் கவிநிலவு வானொலி குழுமத்திற்கும் மற்றும் இன்று நடுவராக வீற்றிருக்கும் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்குள்ள சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறகை விரி சிகரம் தொடு, அருமையான கவிதை தலைப்பு. கேட்கும் போதே எல்லாருக்குமே ஒரு வீரம் வர்ற மாதிரி ஒரு அருமையான தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதில் என்னுடைய படைப்பு, வானத்தின் எல்லை கடப்போம், பெருங்கடலை நீந்தி கடப்போம், துயர பெருங்கடலை நீந்தி கடப்போம். ஆம், மனது துயர பெருங்கடலையும் நீந்தி கடப்போம். அடைய முடியாத உயரம் எதுவும் இல்லை, அடைய முடியாத உயரம் எதுவும் இல்லை. சுழன்றடிக்கும் சூறாவளியானாலும் நெஞ்சுரம் இருந்தால் தப்பி பிழைக்கலாம். சுழன்றடிக்கும் சூறாவளியானாலும் நெஞ்சுரம் இருந்தால் தப்பி பிழைக்கலாம். எத்தனை முறை சாம்பலானாலும் மறுபடியும் பீனிக்ஸ் பறவையாய் சிலிர்த்து எழுவோம். பெருமழை வெள்ளம் வந்தாலும் பெருமழை வெள்ளம் வந்தாலும் பயமறியா சின்னஞ்சிறு செடியாய் புன்னகைப்போம் வா. இந்த உலகில் வெல்ல முடியாதது என்று எந்த படையும் இல்லை. இந்த உலகில் வெல்ல முடியாது என்று எந்த படையும் இல்லை. எந்த தீர்க்க முடியாத பகை என்று எதுவுமே இல்லை. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வலாம், தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வலாம். ஆனால் மீண்டும் வெல்லும் தர்மமாய் நாம் இருப்போம். மீண்டும் வெல்லும் தர்மமாய் நாம் இருப்போம். அதிகாரம் மிக்கவர்களின் திமிரெல்லாம் காலப்போக்கில் மிதிப்படும் நம் காலடியில். விடியாத இரவென்று ஒன்று உண்டோ? நாமெல்லாம் அக்கினி குஞ்சுகளின் கூட்டணி, நாமெல்லாம் அக்கினி குஞ்சுகளின் கூட்டணி. நாம் நடத்துவோம் அணையா நெருப்பு பேரணி, நாம் நடத்துவோம் அணையா நெருப்பு பேரணி. ஆண்கள் ஆதிக்கம் உடைக்க முடியாத பாறையா என்ன? இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. அது வெறும் காற்றடைத்த உடையக்கூடிய பலூன் தான். அதை உடைக்க கடப்பாறை தேவையில்லை, அதை உடைக்க கடப்பாறை தேவையில்லை. இதை தேட வேண்டாம், வெறும் குண்டூசி போதும், உடைத்து விடலாம். நான்கு சுவருக்குள் அடைக்கப்பட்ட
கொஞ்சம் அமைதியா
நான் நான்கு சுவருக்குள் அடைக்கப்பட்ட சாம்ராஜ்ய அரசியலாய் இருந்தது போதும். நான்கு சுவருக்குள் அடைக்கப்பட்ட சாம்ராஜ்ய அரசிகளாய் இருந்தது போதும். எந்த ஒரு அதிகாரமும் இல்லாத ராஜ்யம் நமக்கு இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன? குடும்ப விளக்கு, குத்து விளக்கு என்ற பெயரால் உங்களை நீங்களே எரித்தது போதும். குடியால் குடும்பத்தை காக்க, குடியால் மூழ்கும் குடும்பத்தை காக்க துடுப்பாய் இருப்போம் வாருங்கள். ஓய்வறியா உழைப்பாளியும் நீதான், ஓய்வறியா உழைப்பாளியும் நீயேதான். நாட்டுக்கு கூட பெண்ணின் பெயர், ஏன் நகரத்தின் பெயர் கூட பெண்தான். ஆனால் மூச்சு முட்ட முட்ட வலைக்குள் வைத்து பின்னி அழகாய் பெயர் சூட்டி ஏய்க்கிறார் ஏய்க்கிறார்கள். நீங்கள் பேச வைத்ததை திரும்ப பேசும் கிளி அல்ல. நீங்கள் பேச வைத்ததை திரும்ப பேசும் கிளி அல்ல. கற்ற நமக்கு மற்றவர்களின் விருப்பத்தின்படி பேசுவது அழகல்ல. உன் அறிவை உண்மை என்று நம்பு, உலகம் உன் காலடியில் வரும். உன் அறிவை உண்மை என்று நம்பு, உலகம் உன் காலடியில் வரும். சீரான வேகத்தோடு நாம் பயணிப்போம், சிந்தையின் ஏக்கங்களை வென்றெடுப்போம். நீந்தி கடப்போம் தடையெனும் நெருப்பாற்றை. வானம் விரிந்து கிடக்கிறது நமக்காக, வானம் விரிந்து கிடக்கிறது நமக்காக. பெண்ணே சிறகை விரி சிகரம் தொடு, சிங்கப் பெண்ணே சிறகை விரி சிகரம் தொடு. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நான் மதுரையிலிருந்து தமிழாசிரியை சௌ சுகுமாரி சவுண்டையன்.